Chennai சைதாப்பேட்டையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கான புதிய விடுதி கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய அவர், பட்டியலின மக்களுக்கு திமுக அரசு உறுதுணையாக இருக்கும் என்றார். சென்னை சைதாப்பேட்டையில் எம் சி ராஜா மாணவர் விடுதி சிதிலமடைந்திருந்த நிலையில் அதை இடித்துவிட்டு நாற்பத்தி நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. தரைத்தளம் மற்றும் பத்து மாடிகளுடன் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டிடத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். விடுதியின் அறைகளை பார்வையிட்ட அவர் அங்கு தங்கியுள்ள மாணவர்களுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சமத்துவ சமூக நீதி மன்னனான தமிழகத்தில் தந்தை பெரியார் பிறந்த நாளை சமூக நீதி நாளாகவும் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாகவும் கொண்டாடி வருவதாக குறிப்பிட்டார்.
பழங்குடியின மக்களுக்கான ஆயிரம் வீடுகளை வழங்க இருக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். வீடுகளுக்கான சாவியை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
பட்டியலின மக்களின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் திமுக அரசு எப்போதும் துணை நிற்கும்.
மஞ்சுளா சிவா அவர்களுக்கு வீட்டிற்கான சாவியை வழங்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள்.
அந்த மக்கள் சுயமரியாதையுடன் வாழ அரசு சார்பில் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்தார்.
அடுத்ததாக பழங்குடி.
இன்னைக்கு சமத்துவ நாளை கொண்டாடுகிற இந்த தருணத்தில் நான் உறுதியோடு சொல்லிக்கொள்ள விரும்புவது, ஆதிதிராவிட மக்களின் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒளிமயமான முன்னேற்றத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்பொழுதும் துணை நிற்கும். பொது உடைமை, சமத்துவம், சமூக நீதி கொண்ட சமுதாயத்தை உருவாக்க புரட்சியாளர் பிறந்த நாளில், அம்பேத்கருடைய இனிய இந்த பிறந்த நாளில் மதவெறியை மாய்த்து மனிதநேயம் காப்போம். ஜெய் பீம்.